நவராத்திரி ஏழாவது நாளில் வழிபாடாகும் அம்மன் காலராத்திரி தேவி. இவர் மிக சக்தி வாய்ந்த கருப்பு நிறத்துடன் கூடிய பக்தர்களுக்கு நல்லதை தரும், தீமைகளை அழிக்கும் வடிவம். Golu சிறப்பு. தீமையை அழிக்கும் சக்தி என்பதை பிரதிபலிக்கும் வகையில் Golu அமைக்கலாம். தேவதைகள் மற்றும் அரக்கர்கள் இடையேயான போர்களை கூறும் சிறு பொம்மைகள். கருடன், நரசிம்மர் மற்றும் வேத புராண கதைகள் கொண்டு Golu விரிவாக்கம். நிறம், வண்ணம். நீல நிறம் அல்லது கருப்பு நிறம் சக்தி, ரகசியம், பாதுகாப்பு, துன்ப நிவாரணம் ஆகியவற்றின் நைவேத்தியம். வெள்ளை கொண்டு கடலை சுண்டல் அல்லது வெண்டைக்காய் பொரியல். கருஞ்சீரகம், திப்பிலி, இஞ்சி போன்ற உடல் சூட்சுமத்தை தூண்டும் நிவேதனம். பூஜையில் கருமலர்கள், செம்பருத்தி, துளசி, சீவன் மலர்கள். வழிபாட்டு சிறப்பு. அச்சம் நீங்க, துன்பம் விலக, எதிரிகளை வெல்ல ஓம் ஹ்ரீம் காலராத்திரியை நமஹ என்ற மந்திரத்தை ஜபிக்கலாம். இது துன்பங்களை நீக்கும் நாள் என கருதப்படுகிறது. சிறப்பு செய்தி. இந்த நாளில் அம்மன் சினத்துடன் இருப்பது போல தோன்றினாலும் பக்தர்களுக்கு பாசத்துடன் அருள் தருகிறாள். மனதுக்குள் இருக்கும் அச்சம், குழப்பம், தீய எண்ணங்களை விலக்கும் சக்தி நாள். மனச்சாந்தி வேண்டியவர்கள், பயங்களை விலக்க விரும்புபவர்கள் சக்தி வழிபாட்டில் ஈடுபடலாம். பெண்கள் மாத ஸ்ரீ சக்தி வழிபாட்டில் தன் குடும்பத்திற்கான பாதுகாப்பு, வளம் கேட்கலாம். காலராத்திரி அம்மனின் அருள் உங்களை அச்சமின்றி நம்பிக்கையுடன் வாழச் செய்வதாக இருக்கட்டும். இரவில் தீபம் ஏற்றி காலராத்திரி அம்மனை தரிசனம் செய்தால் பயம் அகலும் என்று நம்பப்படுகிறது. நன்மைகள். மன அமைதி, பயமின்றி செயல்களில் வெற்றி. எதிரிகளின் நோக்கங்கள் தோல்வியடையும். குடும்பத்தில் பாதுகாப்பு நிலைத்திருக்கும். அம்மன் அருளால் உங்கள் வாழ்க்கையில் சக்தி, பாதுகாப்பு, நிம்மதி பொழியட்டும். காலராத்திரி தேவி நமக்கு துணையாய் இருப்பாராக. வழிபாட்டு நாள் சிறப்பு. ஏழாம் நாள். அம்மன் வடிவம் காலராத்திரி தேவி. சின்னம் தீமையை அழிக்கும் சக்தி. தலமும் இந்து மதத்தின் தேவி மகிமை வழிபாட்டில் முக்கியமான நாள்.
பயனை தரும். பயம் நீங்கும். எதிரிகள் விலகும். நரக பயம் அகலும். துன்பங்கள் குறையும். கர்ம வினைகள் தீரும். அலங்காரமும் நிறமும். நிறம் கருப்பு, நீலம். பூஜை பூக்கள் செம்பருத்தி, துளசி, அருகம்புல், கருப்பூக்கள். அலங்காரம் லெமின் லைட், தீபங்கள், கருப்பு துணியால் அம்மனை. நைவேத்தியம் அம்மனுக்கான நிவேதனங்கள். வெள்ளை சுண்டல், கரு உளுந்து சுண்டல், இஞ்சி சட்னி, கருஞ்சீரகம் பாயசம். திப்பிலி சேர்க்கப்பட்ட உணவுகள் பிராண சக்தி அதிகரிக்க. சிறப்பு மந்திரங்கள். ஓம் ஹ்ரீம் காலராத்திரியை நமஹ. ஓம் ஸ்ரீ மகாகாளி நமஹ. ஐ காட்யாயனி சக்தி காளி ஹிமவதீஸ்வரி தேவி மாஹாத்மியம் ஸ்லோகங்கள். செய்ய வேண்டிய சிறப்பு வழிபாடு. 1. வீட்டில் தீபம் எரிய வைத்து அம்மனுக்கு புஷ்பாஞ்சலி செய்யவும். 2. கருப்பு நிற துணியால் அம்மனை அலங்கரிக்கலாம். 3. நைவேத்தியம் படைத்து பக்தியுடன் மந்திரம் கூறி அன்னதானம் செய்யலாம். 4. திருநீறு, கருஞ்சீரகம், வில்வ இலை ஆகியவற்றை கொண்டு அர்ச்சனை.
தம்பால் சென்ற இயல்பு பட்டில் நில்லாமை தன் அநேக பேர்கள் நித்தம் நீடுதவம் செய்யும் கல்லாமை கற்ற கயவர் தம்பால் ஒரு காலத்திலும்.
ஏ சாமி கும்பிடுங்க, அங்கே என்னடா பண்றீங்க?
சரண்யே திரம்பிகே கௌரி தேவி நாராயணே நமோஸ்துதே. ஓம் காமாட்சியை கழுத்துவராய கமலாய நமோ நமக. ஓம் காமாட்சியை கலிதோழகராய கமலாய நமோ நம. ஓம் காமாட்சியை கலிதோழகராய கமலாய நமோ நம. ஓம் காஞ்சிபுரத்தாய வித்மக மகாதேவி தீமஹி தன்னோ காமாட்சி பிரசோதயாத். ஓம் க்ளீம் க்ளீம் காமாக்கியா க்ளீம் க்ளீம் நமக. ஓம் க்ளீம் க்ளீம் காமாக்கியா க்ளீம் க்ளீம் நமக. ஓம் க்ளீம் க்ளீம் காமாக்கியா க்ளீம் க்ளீம் நமக. ஓம் கம் கணபதே நமக.
என்ன இருக்கு?
ஓம் கம் கணபதே நமக.
என்ன குத்துற?
ஓம் கம் கணபதே நமக. ஓம் கம் கணபதே நமக.
குத்துற
ஓம் கம் கணபதே நமக.
ஏன்டா குத்துற? சாமி கும்பிடுங்க.
ஓம் கம் கணபதே நமக. ஓம் சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பிகை கௌரி தேவி நாராயணி நமோஸ்துதே.
சளி பிடிச்சிருக்கு.
ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லினி அண்டமெல்லாம் பூத்தாளை மார்கம்பும் நிறத்தாளை புவியடங்க காத்தாளை ஐந்தனை பாசாங்குசமும் கரும்பும் வில்லும் உங்க சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒன்றும் இல்லையே. ஓம் கிரீம் நம. ஓம் கிரீம் நம. ஓம் கிரீம் நம. ஓம் கிரீம் நம. எல்லாரையும் நல்லா இருப்பா. மகாசரஸ்வதி மூகாம்பிகா மூர்த்திகளே போற்றி, முப்பெரும் தேவிகளே போற்றி.
சாமி கும்பிடுங்க. சாமி கும்பிடுங்க.
ஓம் ஆஞ்சநேய வித்மக வாயுபுத்திராய தீமகி தன்னோ ஹனுமத் பிரசோதயாத். ஸ்ரீராம ஜெய ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம. ஓம் மகாதேவாய வித்மக வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். ஓம் நாராயணாய வித்மக வாசுதேவாய தீமகி தன்னோ ஸ்ரீனிவாச பிரசோதயாத். ஓம் மகாதேவாய வித்மக ஓம் தண்டஹஸ்தாய
என்ன இருக்கிறாரு?
ஓம் தண்டஹஸ்தாய
La la la.
Mahalakshmi மகாலட்சுமி ஜெய் சர்வ சௌபாக்கியமே தேவி ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஸ்ரீ மகாலட்சுமி மகாலட்சுமி ஜெய் சர்வ சௌபாக்கியமே தேவி ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஸ்ரீ மகாலட்சுமி மகாலட்சுமி சர்வ சௌபாக்கியமே தேவி ஸ்வாஹா.